உன் குழப்பம் தீரும் அளவுக்கு நல்ல பதிலை நான் தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். ஏன் அது உனக்கு தெரியவில்லையா? அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது ஏன்? சில காலங்கள் இப்படி இருக்கும். பிறகு அவர்கள் மாறி உன்னிடம் நல்ல விதமாகவே பேசுவார்கள். உன்னுடைய கவனம் முழுவதும் உன் கடமையில் வைத்தால் போதும். மற்றவர்களை நீ என்னிடம் பிரார்த்தித்தபடி நான் சரியாக்கி உன்னிடம் ஒப்படைக்கின்றேன். உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும். மற்றவையெல்லாம் நல்லபடியாகவே நடக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருத்தருமே உனக்காக அனுப்பப்பட்டவர்கள். அவர்கள் உன் வாழ்வில் வர காரணம் நீ செய்த பூர்வ ஜென்ம கர்ம வினைகளாகும். நீ யாரை பார்த்தாலும் அது உனக்கும் அவர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு இருக்கிறது என்று அர்த்தம். பூர்வ ஜென்ம பந்தம் இருந்தால் மட்டுமே, பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் இருந்தால் மட்டுமே நீ ஒருவரை சந்திக்க முடியும். குடும்பத்தில் நிம்மதி இல்லை, ஒரே பிரச்சனை என்று அழுது கொண்டே இருந்தாய் அல்லவா? ஒரு பிரச்சனை முடிந்தால் ஒரு பிரச்சனை திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கிறது. எப்போதும் வாக்குவாதமாகவே என் குடும்பம் இருக்கிறது. என்னை என் குடும்பத்தினரை புரிந்து கொள்ளவில்லை என்றெல்லாம் நீ புலம்புவதை நான் பார்த்திருக்கின்றேன். அது எல்லாவற்றிற்கும் காரணம் உன்னுடைய கர்மா. உன் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் எல்லாவற்றையுமே தீர்ப்பதற்கு உன் கர்ம வினையை நீ குறைக்க வேண்டும். விரைவில் உன் குடும்பத்தில் நல்லது நடக்க நீ கர்ம வினையை குறைக்க வேண்டும். அதற்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்காதே. நானோ உனக்கு பல முறை சொல்லியிருக்கின்றேன். உன் சகோதரனுக்கு நல்லது நடக்கும், கவலையப்படாதே. உன் தாயின் உடல்நலம் சரியாகும், பயப்படாதே. உன் சகோதரியின் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் வரும். மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதே. நீயும் மகிழ்ச்சியாகவே வாழ்வாய், சந்தோஷமாகவே வாழ்வாய். வாரிசு இல்லாத உன் குடும்பத்தில் மழலை சத்தம் அடுத்த பத்து மாதத்தில் கேட்கும். பட்ட துன்பங்கள் முடிவுக்கு வரும். தேவையின்றி கவலைப்படுவதை உடனே நிறுத்து. நல்லது நடக்க வேண்டுமென்று எனக்கு முன்னால் வந்து ஒரு தீபம் ஏற்று. உன் வாழ்வில் பல நல்லதுகளை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னுடைய குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். உன் பிரச்சனை முடிந்துவிடும். உன்னுடைய உள்ளத்தில் இல்லத்தில் இருக்கின்ற வாக்குவாதம் எல்லாமே தீர்ந்துவிடும். உன் குடும்பத்தினரை யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அதுவும் சரியாகும். உன்னுடைய சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்துவிடும். கவலையின்றி நிம்மதியாக இரு. என்னுடைய நாமத்தை நீ ஜபித்துக் கொண்டே இரு. எனக்காக ஒரே ஒரு தீபம் ஏற்று, எல்லாம் சரியாகும்.
கடந்த கால வாழ்க்கையை நினைத்து நீ ரொம்பவே வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கடந்த காலம் கடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரும் காலம் உனக்கு தித்திப்பாய் மாறப்போகிறது. நான் இருக்கின்றேன், பயம் கொள்ளாதே. எத்தனையோ கடினமான பாதைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய். இப்போதாவது நமக்கு ஒரு நல்ல விடிவு கிடைக்காதா என்று காத்து கொண்டிருக்கின்றாய். வருடங்கள் பல ஓடி போனாலும் உன் பிரார்த்தனைகள் தவமாயின. அந்த தவத்திற்கு பலனை தர நான் வந்திருக்கின்றேன். நல்ல பலன் அது. நீ ஆசைப்பட்டு கேட்டதை உனக்கு நான் தரப்போகின்றேன். உன்னுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். உன் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியான நிகழ்வாக அது இருக்கும். மகிழ்ச்சியாக நீ இருக்க வேண்டும் என் தங்கமே. மகிழ்ச்சியான வரம் தரும்போது மகிழ்ச்சியோடு அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? கவலையோடு அதை நீ பெற முயன்றால் அதன் சக்தி குறைந்துவிடும். நான் இருக்கின்றேன், பயம் கொள்ளாதே. வரும் புதிய மாதத்தில் உனக்கான நல்ல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் உன் வீட்டில் நடக்கும். உன் குடும்பமே மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நான் தருவதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். மிகவும் மகிழ்ச்சியாகவே பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் மனதில் கவலையோடு அதை நீ பெற்றுக்கொள்ளாதே. அதன் சக்தியை நான் குறைத்து விடுவேன். புரிகிறதா? மகிழ்ச்சியாக பெற்றுப்பார். அதன் சக்தியை நான் பல மடங்கு பெருக்கி உனக்கு தருவேன். பயப்படாமல் இரு. தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை எனக்கு இருக்கிறது. உன் மனதிற்குள்ளே நீ எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும். எது செய்தாலும், ஏது பேசினாலும், என்ன செய்து கொண்டு இருந்தாலும், எங்கே போனாலும், எது செய்தாலுமே உனக்குள் ஒரு தெளிவு இருந்தால் மட்டுமே அதை நீ செய்ய வேண்டும், பேச வேண்டும், கேட்கவும் வேண்டும். உன் மனதுக்குள் அச்சமும் குழப்பமும் அதிகரித்து கொண்டே வருகிறது. அதனால் தான் இதை சொல்கிறேன். உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் நீண்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த நாட்கள் நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள். யாரிடமும் வம்பு வந்தாலும் நீ அதை தவிர்த்து மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள். உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் சில தினங்களில் உனக்கு கிடைக்கும். அதுவரை நீ பொறுமையாக நாமத்தை ஜபம் செய்து கொண்டே இரு. அதுதான் உனக்கு நல்லது. அது மேற்கொண்டு எந்த சிக்கலும் ஏற்படாமல் உன்னை காக்கும். என்றுமே என்னுடைய துணை உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். இறுதியில் நீ மட்டுமே வெல்வாய். பயப்படாது இரு. நான் வருவேன் உனக்காக. எத்தனையோ கடினமான பாதைகளை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் பெரிது கிடையாது. அதை நீ சிறிதாக பார்த்தால் அது உன் கால் தூசிக்கு சமம். பிரச்சனைகளை கண்டு பயப்படாதே. மகிழ்ச்சியாக நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள். உன் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அடுத்த மாதமே தொடங்கும். நல்லது நடக்கும். சந்தோஷமாக பெற்றால் பல மடங்கு சக்தியை நான் தருகிறேன் உனக்கு. நீ இதுவரை எவ்வளவு பொறுமையாக காத்திருந்தாய். பொறுமையோடு காத்திருந்த உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல நான் வந்திருக்கின்றேன். நீ உள்ளத்தில் என்னை நினைத்தாலே போதும். நீ என்னோட தங்கமான குழந்தை அல்லவா? உன் பிரார்த்தனை என் செவிகளுக்கு வந்தடைந்து விட்டது.
நீ என்னை கூப்பிட்டால் போதும், உன்னுடைய பிரார்த்தனை என்னவென்று எனக்கு தெரிய வரும். நிச்சயம் அதை நான் நிறைவேற்றுவேன். பொறுமையோடு காத்திருந்த உனக்கு நல்ல செய்தியோடு பொறுமைக்கான பலனையும் நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். இப்போது ஒன்றை சொல்கிறேன், நன்றாக கவனமாக கேட்டுக்கொள். ஒரு நாளும் நீ எடுத்த நினைத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. முழுவதுமாக அதில் நீ ஈடுபட்டு கொண்டே இரு. இப்போது நீ செய்யும் முயற்சி நிச்சயம் வெற்றியை தரும். எதற்காகவும் எந்த விதமான சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இருக்க வேண்டும். உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர் யார்? நான் தானே. உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து பாதுகாத்து கொண்டிருப்பது யார்? நான் தானே. நீ விரும்பியது அனைத்தையும் உனக்கு வழங்கி கொண்டிருக்கிறது யார்? நான் தானே. நீ விரும்பியது அனைத்திலுமே உனக்கு எது நல்லது என்று பார்த்து பார்த்து உன்னிடம் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீ இதுவரை எதற்காக காத்திருந்தாயோ அது உனது வாயிற்கதவை தட்டப் போகிறது. விட்டு சென்ற உறவுகளெல்லாம் மீண்டும் உனது அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையானது ஒரே போராட்ட களம் நிறைந்ததாக இருந்ததல்லவா? அந்த போராட்ட களத்திலிருந்து நீ எப்படி மீண்டு வந்திருக்கிறாய் என்று கொஞ்சம் யோசித்துப்பார். நீ பட்ட வேதனையிலிருந்து விடுபட்டும் விட்டாய் முழுவதுமாகவே. இவற்றுக்கெல்லாம் காரணம் நான் தான். உன்னை படைத்த எனக்கு உன்னுடைய கர்ம வினையை கரைக்க தெரியாதா? உன் கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி நீ உயரப் போகின்றாய். உன் வாழ்க்கையின் உச்சத்தை அடையப் போகின்றாய். அனைத்திலுமே வெற்றி பெறப் போகின்றாய். நிச்சயம் நான் நடத்தி காட்டுவேன். நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உன் வாழ்க்கை உயர்ந்த நிலையிலேயே இருக்கும். யாரிடமும் நீ உதவி கேட்கும் நிலைக்கு நான் உன்னை வைக்க மாட்டேன். உயர்ந்த நிலைக்கு நீ போகப் போகிறாய் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டால் போதும். உன்னை வெல்ல யாராலுமே முடியாது. பொறுமையாக இருந்தாய். அதற்கான பலனை இன்று நீ அனுபவிக்கப் போகிறாய். நானே எல்லாவற்றிற்கும் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கை மிக அழகாக சந்தோஷமாகவே மாறப்போகிறது. நீ போகும் இடமெல்லாம் உன் கூடவே நான் வந்து கொண்டே இருப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நிழலாக கூட நான் வருவேன். உனக்காக நீ செல்லும் இடம் நான் இருப்பேன். உனக்கு முன்பாக அங்கு போய் உனக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் நானே செய்து தருவேன். நன்றாகவே இருப்பாய். இந்த ஆண்டில் உன்னுடைய லட்சியம் நிச்சயம் வெற்றி பெறப்போகிறது. நீ ஆசைப்பட்டது உன் கையில் இந்த ஆண்டு முடிவதற்குள் உன்னிடம் இருக்கும். நான் சொல்வது நிச்சயம் நடக்கும். உன் அப்பா மீது சக்தி, நம்பிக்கை எல்லாம் இருந்தால், உன் அப்பாவுக்கு அதீத சக்தி இருக்கு என்று நம்பினால், என் அப்பா நினைத்தால் என் வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம்.
அவருடைய லீலைகள் என்பது நிறையவே இருக்கிறது. யாரும் சொல்ல முடியாத அதிசயத்தக்க லீலைகளையெல்லாம் அவர் நிறுத்தியிருக்கிறார். நிச்சயம் மகிமை உண்டாகும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் இந்த ஆண்டு நீ கேட்டது, நீ ஆசைப்பட்டது, நீ விரும்பியது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த ஆண்டு முடிவது வரை உனக்கு நேரம் குறித்து வைத்திருக்கிறேன். நிச்சயம் நீ கேட்டபடியே அது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே, காத்திரு, பொறுமையாக இரு. நல்லது நடக்கும்படி நான் மாற்றித் தருகிறேன். என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி வந்து நான் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் நீ எவ்வளவு முக்கியம் என்பதை பார். நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் ஓடி வந்திருக்கிறேன். நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்டி வந்து கொண்டிருக்கின்றேன். எனவே எதை பற்றியும் நீ எந்த கவலையும் படாமல் உன்னுடைய லட்சியம் எது என்று சிந்தித்து அதை நோக்கி நீ முன்னேறிக்கொண்டே இருக்கலாம். அந்த முன்னேற்றத்தில் எந்த தடையும் வராத அளவுக்கு நான் உனக்கு துணை இருப்பேன். இந்த ஆண்டில் உன்னுடைய லட்சியம் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் வெற்றி பெறும். சென்ற ஆண்டில் உன் கை நழுவி போனது இந்த ஆண்டிற்குள் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு உன் கையில் வந்து சேரும். நேர்மறை எண்ணம் உனக்குள்ளே அதிகமாகவே இருக்கின்றது. எதிர்மறை எப்படி நீ அதிகமாக வைத்திருந்தாயோ அதே போலவே நேர்மறை எண்ணம் இப்போது உன் மனதிற்குள் புகுந்து அந்த எதிர்மறையை அழித்து விட்டது. இனி உனக்கு ஒன்றும் ஆகாது. நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். நீ எப்போதும் என்னுடைய வளையத்திற்குள், பாதுகாப்பு வளையத்திற்குள்ளும் அன்பு என்ற வளையத்திற்குள்ளும் இருந்து கொண்டிருக்கும் போது உன்னை யாரால் என்ன செய்துவிட முடியும்? கவலைப்படாதே. நீ எங்கு எப்போது கூப்பிட்டாலும் நான் உனக்கு வருகிறேன். உனக்காக மட்டும் வருகிறேன். உனக்குள் அச்சமும் குழப்பமும் அதிகரித்தால் என்னை கூப்பிடு. உன் கேள்விகளுக்கு விடை நான் தருகிறேன். இந்த நாட்கள் உனக்காக நாட்கள். எழுதி வைத்துக்கொள். உன் வாழ்வில் பல நல்லதுகள் நடக்க வேண்டிய நாட்கள். யாரிடமும் வம்பு வந்தாலும் அதனை தவிர்த்து விடு. உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் நன்மைகளும் இன்னும் சில தினங்களில் உனக்கு கிடைக்கும். அதுவரை நீ பொறுமையாக இரு. என்னுடைய நாமம் உனக்கு தெரிந்தால் என் நாமத்தை சொல்லி கூப்பிடு. ஜபித்து கொண்டே இரு. அதை மேற்கொண்டு எந்த சிக்கலும் ஏற்படாமல் உன்னை கா. கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் வாய்ப்பு இன்று உனக்கு கிடைக்கிருக்கிறது. மிக பெரும் அதிசயம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. துன்பம் என்கின்ற சிப்பிக்குள் தானே முத்து என்கின்ற இன்பம் பிறக்கும். உன்னுடைய வாழ்வின் எதிர்காலம்தான் உன்னுடைய கனவு மாளிகை அல்லவா? உன்னுடைய வாழ்வின் எதிர்காலம் நன்றாக இருக்க உன்னுடைய அந்த கனவை மனக்கோட்டையில் நிறுத்தி எனக்காக என்னுடைய நாளில் எனக்காக விரதமிருந்து விளக்கேற்றி நீ வணங்கி வர வர நீ நினைத்த கனவு நிச்சயம் பலிக்கும் என்பதை நீயே உணர்வாய். விளக்கேற்றி எனக்காக நீ வழிபாடு செய்.
நானே உத்தரவு தந்துவிட்டேன். உன் வாழ்வில் நீ எடுக்கும் புதிய முயற்சிகள் சிறிது தயக்கத்தை தந்தாலும் வெற்றியையும் தரும். உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் கூறினாலும் நீ உறுதியான வைராக்கியம் கொண்டு அதனை செய்து முடிக்கப் போகின்றாய். உன்னுடைய நேர்மறை எண்ணங்களும் அதற்கு உறுதுணையாக இருக்கும். உன் மனதில் உள்ள கவலைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். உற்சாகமான வாழ்வை எதிர்கொள்ள நீ முயற்சி செய். முயற்சி செய்தால் உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு எது வேண்டுமோ அதை நானே தருகிறேன். உன் வாழ்வில் மிகவும் முக்கியமான ஒன்றை நீ தொலைத்து விட்டாய் அல்லவா? அந்த தொலைத்த பொருளாக இருக்கலாம், மனித உயிராக இருக்கலாம், ஏதோ ஒன்று அது உன்னிடம் வந்து சேரப்போகிறது. ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது. அது உனக்கு மன மகிழ்ச்சியை நிச்சயமாகவே தரும். நீ தொலைத்ததை விட அது பல மடங்கு நன்மையை உனக்கு தரும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை மற்றும் பிரார்த்தனையின் பரிசாக அந்த பரிசு உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வெற்றிக்கான எல்லா அறிகுறிகளுமே உனக்கு தென்படும். வரும் வாரத்தில் உன் வாழ்வில் மிக முக்கியமான சில லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. உன்னுடைய வாழ்வின் அடுத்த கட்டம் ஆரம்பிக்கப் போகிறது. உனக்கு அற்புதமான கால